ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கின்றான். அவன் யார் என்றும் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றான் என்று உன் அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், யார் அழுதால் நமக்கு என்ன அம்மா, ஏன் இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறீர்கள் என்று. என் அன்பு குழந்தையே, இது உன் வாழ்க்கை சம்பந்தமானது. அங்கே உன்னை நினைத்து அழுது கொண்டு இருப்பவருக்கும் உனக்கும் மிகப்பெரிய தொடர்பு. அவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று உனக்கு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக நீயும் மனவேதனையை அடைவாய். நீ மனவேதனை அடைவதற்காக உனக்கு நான் சொல்லவில்லை. உனக்கும் அவரை பற்றி புரிந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை முடிவிற்கு கொண்டு வருவதற்காகத்தான் உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஆண் அழுகிறார் என்றால் அதை மற்றவர்களால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஆண் என்பவன் மனதை எப்பொழுதுமே கல்லாக வைத்திருப்பவன். அதற்காக அவன் மனது கல் என்று அர்த்தம் கிடையாது. மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே தன்னை தைரியமாக காட்டிக்கொள்பவன். தனக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு பொழுதும் வெளிப்படுத்த மாட்டான். ஒருவேளை தனக்கு கண்ணீர் அடக்க முடியாமல் வந்தால் கூட அதை மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தாமல் துணையாகச் சென்று அழுது விடுவானே தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் தெரியும்படி அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். இது அவர்களுடைய இயல்பான குணம். என் குழந்தை அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் யார் ஒருவர் எதற்கெடுத்தாலும் அழுது அழுது மற்றவர்கள் முன்னிலையில் நிற்கின்றாரோ அவர் நடிக்கிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக எந்த ஒரு ஆண் மகனுமே அதை அத்தனை எளிதில் கண்ணீர் சிந்துவது கிடையாது. ஏனென்றால் அவர் கண்ணீர் சிந்தினால் அவரை நம்பி இருக்கின்ற பெண்ணை அது பலவீனமாக்கும். நமக்கு துணையாக இருப்பார், நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்று நினைக்கின்றவரை ஒரு சிறு பிரச்சனை என்றவுடன் கண்ணீர் வடிக்கின்றாரே என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடும். தன்னையே இது போல எண்ணத்திற்குள் இருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியாதவன் நம்மை எப்படி காப்பாற்றுவான் என்ற எண்ணம் சாதாரணமாக பெண்களுக்கு தோன்றிவிடும். அதனால் அவர்கள் தன்னை தைரியமானவன் ஆகவே எப்பொழுதும் காட்டிக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நீ இப்பொழுது இதை நான் உன்னிடம் சொல்வதற்கு காரணம், இத்தனை மனிதருக்கு கொண்ட ஒரு ஆண், இத்தனை மனதிற்கு கொண்ட ஒரு ஆணானவன் உனக்காக அழுகிறான் என்றால் நீ அதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒருவர் அழுகின்ற மனநிலைக்கு வருகிறார் என்றால் அவர் உன் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் காயங்களை உனக்கு அதிகமாக கொடுத்த அந்த உறவுதான் இன்று உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, பிரிவு என்பது எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது அதனுடைய வலி என்ன என்பது புரிவது கிடையாது. ஆனால் சில கால பிரிவுதான் உண்மையான அன்பு என்றால் என்ன, அந்த உறவு நம்மோடு இல்லை என்றால் நம் வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை புரிய வைத்துவிடும். இப்பொழுது உன்னை நினைத்து அழுது கொண்டு இருப்பவருக்கும் அப்பேற்பட்ட சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. தன் வாழ்க்கையில் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர் இப்பொழுது உணர ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களும் வேதனைகளும் இனிமேல் அவரை இது போன்ற ஒரு தவறை மீண்டும் செய்யாத அளவிற்கு மனதளவில் பக்குவப்படுத்தியிருக்கின்றது. உனக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்து இப்பொழுது ஒருவருக்கொருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அம்மா சொல்வது யார் என்று நீ புரிந்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னை விட்டு பிரிந்தாலும் அவர் எண்ணம் முழுக்கவும் உன்னை சுற்றித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீ எந்த அளவிற்கு அவரால் வேதனைப்பட்டாய் என்பதை அவர்கள் நன்றாக உணர முடிந்தது. நாம் ஏன் இத்தனை காயம் படுத்தினோம், நமக்கு ஏன் இத்தனை கோபம் வந்தது என்று நினைத்து நினைத்து அவர் அங்கே கதறி அழுது கொண்டிருக்கிறார். உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவரை தடுத்து நிறுத்துகிறது. ஆனால் கூடிய விரைவாகவே இது எல்லாம் சரியாகி அவர் தானாகவே உன் முன்னால் வந்து நின்று நிச்சயமாக மன்னிப்பினை கூறுவார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உண்மையான அன்பு என்பது எங்கு சென்றாலும், உண்மையான அன்பு என்பது எங்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் ஒரு பொழுதும் தன்னுடைய உயிரான உறவை பிரிந்து விடாது.
பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்காது. ஒரு நாள் இரு நாள் இன்பமாக தோன்றலாம், தொந்தரவு இல்லாதது போல நினைக்கலாம். ஆனால் சில நாட்களிலேயே எல்லாம் மாறி வாழ்க்கையை தலைகீழாக மாறிவிடும். அதன் பிறகு தன்னந்தனியே நமக்கு துணை இல்லாதது எத்தனை பெரிய கஷ்டம் என்று, நாம் யாருடைய துணை இல்லாமலும் வாழ்ந்து விடுவோம் என்று அத்தனை தைரியமாக நினைத்து விட்டோமே, இன்று இத்தனை நாள் கூட நம்மால் சமாளிக்க முடியவில்லையே என்று நிச்சயமாக தோன்றும் என் குழந்தையே. வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையில் நீ தனியாக நின்று நீ வாழ்ந்துவிட முடியாது. இருவரும் சேர்ந்து கடந்து வருவதுதான் இந்த அன்பான வாழ்க்கை. அன்பான வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உன்னுடைய அன்பினை புரிந்து கொண்ட உறவைத்தான் இப்பொழுது நீ புரிந்துள்ளாய், இப்பொழுது நீ பிரிந்துள்ளாய் என்பதை நன்றாக அவர் புரிந்து கொண்டார். உனக்கும் அது நன்றாக தெரிந்த விஷயம்தானே. ஏதோ சில மனஸ்தாபங்கள் இத்தனை நாள் பிரிவினை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இத்தனை தாங்க முடியாமல் உன்னுடைய உயிரான உறவு அங்கே அழுது கொண்டிருக்கிறது, அழுது புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் வந்தால் மட்டும் போதும், எந்த தவறையும் செய்ய மாட்டேன் என்று அவர்கள் வாக்குறுதியினை அளித்து கொண்டிருக்கின்றார்கள். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையுமே சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு, வாழ்க்கை என்றால் என்ன, என்னாலும் தனியாக வாழ்ந்துவிட முடியுமா என்று முதலில் தெளிவாக இரு. காலம் நிச்சயமாக உனக்கு சில பிரச்சனையை கொண்டு வரதான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்து வந்து நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்பதை முதலில் மறந்துவிடாதே. அன்பானது எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காது. அது உனக்கு கிடைத்துள்ளது என்றால் அதை உதாசனப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வது என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை தான் செய்ய வேண்டும். என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரே ஒரு முடிவு, நீ மீண்டும் உன் துணையோடு சேர்ந்து வாழ்வது மட்டும்தான். ஆனால் உன் அம்மா உன்னை காயப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு ஆணினுடைய கண்ணீர் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதற்கு வலிமை அதிகம். அத்தனை எளிதில் யாரும் சிந்திவிட மாட்டார்கள். அந்த கண்ணீரையே உனக்காக சிந்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர் உன்னை விட்டு வாழ்நாள் முழுவதும் பிரிய கூடாதும் என்றும் பிரிந்ததை தாங்க முடியாமலும் கதறி அழுவதை, அது கதறுகிறது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகியானவள் உன் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையுமே நான் சரி செய்து தருகிறேன்.
வாழ்க்கை எத்தனை கஷ்டங்களை உனக்கு காண்பித்தாலும் அத்தனையும் உனக்கு முறியடித்துவிட்டு நல்ல நிலையை நீ நிச்சயமாக அடைவாய் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்காக அழுது கொண்டிருக்கின்ற அந்த ஆண் இப்பொழுது இந்த தாயானவள் செய்கின்ற ஒரு செயலையும் கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். முன்பெல்லாம் என்னை உதாசீனம் செய்து நடந்தவர்கள் இப்பொழுது எல்லாம் என்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். அப்படியானால் அவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தான் அது குறிக்கிறது. யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இந்த வராகியின் மீது பாரத்தை போட்டு உன்னுடைய செயல்களில் மட்டும் நீ கவனமாக இரு. அம்மா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கண்ணீருக்கும் பதிலை கொடுத்து விடுவேன். உன்னுடைய உயிரான உறவின் கண்ணீரை துடைத்து மீண்டும் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். கண்ணீருக்கு உண்மையாகவே மதிப்பு அதிகம். அந்த கண்ணீரே உனக்காக தரும் பொழுது அதை நீ சாதாரணமாக எடை போட்டு விடாதே. யாருக்கும் எளிதில் இது போன்ற உறவுகள் கிடைத்து விடாது. உண்மையான உறவு என்றால் அதை விட்டுவிடக்கூடாது. பொய்யான உறவுகள் என்றால் அதன் அருகில் ஒரு பொழுதும் நிற்கக்கூடாது. இவை இரண்டிலும் என் குழந்தை தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தில் இந்த வராகியானவள் நானும் முழுமையாக பங்கெடுத்துக் கொள்கின்றேன். என் குழந்தை முகத்தில் எப்பொழுதுமே சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.